விசேட செய்தி: பரிசில் கூட்டத்துக்குள் பாய்ந்த மகிழுந்து தீ வைப்பு, பலத்த வன்முறை. சற்று முன்னர் சோம்ப்ஸ் எலிசே பகுதியில் பலத்த வன்முறை வெடித்தது. மகிழுந்து ஒன்று கூட்டத்துக்குள் பாய்ந்துள்ளது. இதில் மூவர் காயமடைந்துள்ளனர். எட்டாம் வட்டாரத்தின் ரூ கிறிஸ்டாஃப் கொலம்பு வீதியில் இச்சம்பவம் இடம்பெற்றது. புதன்கிழமை இரவு இடம்பெற்ற பிஎஸ்ஜி எதிர் ஆர்சனல் அணிகளுக்கிடையிலான போட்டியில் இரண்டு ஒன்று எனும் கோல் கணக்கில் பிஎஸ்ஜி அணி வென்றது. அதையடுத்து பெருமளவான ரசிகர்கள் ஆரவாரத்துடன் வெற்றியை கொண்டாடிக் கொண்டு வீடு திரும்பியபோது மேற்படி சம்பவம் இடம்பெற்றது. பிஎஸ்ஜி ரசிகர்கள் மூவரை மகிழுந்து ஒன்று மோதித் தள்ளியுள்ளது. இதில் மூவரும் காயமடைந்துள்ளனர். அதையடுத்து குறித்த மகிழுந்து ரசிகர்களால் எரியூட்டப்பட்டது. மகிழுந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சில கடைகளும் மேலும் சில வாகனங்களும் எரியூட்டப்பட்டதாக அறிய முடிகிறது. நள்ளிரவு ஒன்று முப்பது மணி நிலவரப்படி பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.